வணக்கம் எல்லோருக்கும், welcome to RV kitchen. நான் வந்து உங்களுக்கு செய்து காட்ட போகிற Rcipe வந்து நண்டு குழம்பு. அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் இதில் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ வாங்க என்னென்ன பொருட்கள்னு பார்க்கலாம். இதில் வந்து நண்டு எடுத்திருக்கிறேன், கிட்டத்தட்ட 1 கிலோ. அடுத்தது வந்து 2 பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இஞ்சி, உள்ளி, ஒரு தேக்கரண்டி மிளகு, ஒரு தேக்கரண்டி சின்ன சீரகம், 3 செத்தல் மிளகாய், அரை தேக்கரண்டி கடுகு, ஒரு தேக்கரண்டி பெருஞ்சீரகம், அரை தேக்கரண்டி மஞ்சள் தூள். அடுத்தது வந்து தாளிக்கிறதுக்கு வந்து எண்ணெய், இது வந்து பாதி தேங்காய் எடுத்துக்கேன் துருவி, உப்பு. அடுத்தது பார்த்திங்கன்னா கொஞ்சமாக புளி வந்து கரைச்சி வச்சிருக்கிறேன். இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். நான் வந்து இந்த மிளகு, சின்ன சீரகம், சித்தல் மிளகாய் எல்லாம் வறுத்து தான் அரைச்சி நண்டு குழம்பு வந்து செய்ய போகிறேன். இப்போ வாங்க நான் எப்படி நண்டு குழம்பு வைக்கிறேன்றதை பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா சட்டி வந்து சூடாகிட்டுது. அடுத்தது வந்து தாளிக்கிறதுக்கு வந்து எண்ணெய் விடுறேன். இதில் வந்து ஒரு 2 மேசக்கரண்டி எண்ணெய் விட்டுருக்கிறேன் தாளிக்கிறதுக்கு. இப்போ தாளிக்கிற பொருட்களை வந்து சேர்ப்போம். இப்போ கடுகு, பெருஞ்சீரகம், அடுத்தது வந்து வெங்காயம், கருவேப்பிலை, எல்லா பொருட்களையும் போட்டாச்சு தாளிக்கிறதுக்கு. இதை வந்து லைட்டாக கலந்து விடுவோம். இப்போ வந்து வெங்காயம் வதங்கி கொண்டிருக்குது. இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் வந்து சேர்க்கிறேன். அடுத்தது வந்து உப்பு சேர்த்து வதங்க விட போகிறேன். நல்லா வதங்கட்டுக்கும், வதங்கினதுக்கு அப்புறம் பார்ப்போம். பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து ஓரளவு வதங்கிட்டுது. அடுத்தது வந்து நண்டை வந்து இதில் சேர்த்து வதங்க விட போகிறேன். நல்ல வடிவாக கலந்து விடுவோம். பார்த்திங்கன்னா நல்ல வடிவாக கலந்து விட்டாச்சு. இப்போ வந்து நண்டு நல்ல வடிவாக வதங்கணும். நண்டு வதங்குற டைமில் வந்து நாங்கள் அங்கால வந்து வறுத்து எடுப்போம். அடுப்பில் சட்டி வச்சு அடுப்பு ஆன் பண்ணுவோம். பார்த்திங்கன்னா சட்டி வந்து சூடாகிட்டது. அடுத்தது வந்து இதில் வந்து வறுக்கிற பொருட்களை வந்து சேர்ப்போம். ஒரு தேக்கரண்டி மிளகு, ஒரு தேக்கரண்டி சீரகம். இப்போ அடுப்பை நல்லா குறைச்சிட்டு இதை வந்து வடிவாக கலந்து விடுவோம்.
அடுத்தது வந்து எடுத்து வச்ச சித்தல் மிளகாய், அடுப்பு எவ்வளோத்துக்கு குறைக்க முடியுமோ அவ்வளோத்துக்கு குறைச்சி விடுங்க, இல்லையென்றால் எரிஞ்சிடும். ஒரு 2 நிமிஷம் வறுத்தா காணும். இது வந்து வறுத்துட்டு குழம்பு வச்சிங்கன்னா நல்ல வாசமாக இருக்கும், நல்ல டேஸ்டாகவும் இருக்கும். அதுக்காக தான் நான் வறுத்துட்டு வைக்கிறேன். இது வந்து நல்ல வடிவாக வறுத்தாச்சு. இது வந்து இதை வந்து ஒரு தட்டில் வந்து போடுவோம். அடுத்தது வந்து தேங்காய் பூ வந்து வறுக்க போகிறேன். இது வந்து லைட்டாக வறுத்தெடுக்கணும், நல்லா வறுக்கக்கூடாது, லைட்டாக தான் வறுத்தெடுக்கணும் எல்லா பொருட்களையும். அடுப்பு வந்து நல்லா குறைச்சிருக்கிறேன். நீங்கள் நல்லா குறைச்சி விடுங்க. ஃப்ரீசரில் இருந்தால் தேங்காய் பூ வந்து எடுத்துருக்கிறேன். அதான் இப்போ வந்து கட்டியாக இருக்குது. இது வந்து இப்படி பாத்திரங்கள்ண்டா ஒட்ட பார்க்கும். நீங்கள் வந்து நான்ஸ்டிக்கண்டா ஒட்டாது. முடிஞ்சால் அதில் வந்து வறுத்து கொள்ளுங்க, இல்லைன்னா பிரச்சனை இல்லை, இதிலே வறுக்கலாம். அடுத்து வந்து இதில் வந்து மஞ்சள் தூள் சேர்க்கிறேன். மஞ்சள் தூளையும் சேர்த்து வறுப்போம். பார்த்தீங்கன்னா நல்ல வடிவாக வறுத்து எடுத்துட்டேன். அடுத்தது வந்து இதை இவ்வளோத்தையும் போட்டு மிக்சியில் நல்ல வடிவாக அடிச்செடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல வடிவாக வறுபட்டுட்டுது. இது வந்து அடுப்பை நிப்பாட்டுவோம். அடுப்பை நிப்பாட்டிட்டு வறுத்த எல்லா பொருட்களையும் வந்து மிக்சியில் போட்டு அடிச்செடுக்கணும். இப்போ வாங்க அடிச்செடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வறுத்த பொருட்களெல்லாம் சேர்த்துட்டேன். அடுத்தது வந்து உள்ளி, இஞ்சி, அடுத்து வந்து பச்சை மிளகாய், அடுத்தது வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்க்கிறேன். இப்போ வந்து மூடி போட்டு நல்லா அடிச்செடுக்கணும். பார்த்தீங்கன்னா நல்ல வடிவாக அடிச்சு எடுத்தாச்சு. பாருங்க எப்படி வந்திருக்கண்டு, பாருங்க எப்படி வந்திருக்காண்டு, நல்லா சூப்பராக வந்திருக்குது. இப்போ வந்து வடிவாக அடிச்சு எடுத்தாச்சு. இனி வந்து கறியில் வந்து சேர்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல வடிவாக நண்டு வந்து வதங்கிட்டது. அடுத்ததாக வந்து அடித்து வச்ச மசாலா இதில் வந்து இதில் சேர்க்கிறேன்.
சேர்த்துட்டு அதுவாக கரைச்சிட்டு தண்ணி கொஞ்சம் விட்டு வந்து விடுவோம். இப்போ வந்து அடுப்பை லைட்டாக கூட்டி விடுங்க. கூட்டி விட்டுட்டு வடிவாக கலந்து விடுங்க. இந்த வடிவாக கலந்து விட்டுட்டு அடுத்தது வந்து எடுத்து வச்சா புளியை வந்து இதில் விட போகிறேன். அடுத்தது வந்து கொஞ்சமாக புளி சேர்க்கிறேன். சேர்த்துட்டு வடிவாக கலந்து விடுவோம். இப்போ வந்து வடிவாக கலந்து விட்டாச்சு. அடுத்து வந்து உப்பு பார்ப்போம். உப்பு வந்து பத்தாது, இன்னும் போடணும். இன்னும் ஒரு அரை தேக்கரண்டி உப்பு வந்து சேர்த்துருக்கிறேன். வந்து இதை வடிவாக நல்ல வடிவாக இதை வந்து வடிவாக கலந்து விட்டாச்சு. இப்போ கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்க விடணும். நீங்கள் வந்து கறி வந்து பத்தாதென்றால் கொஞ்சம் தண்ணி வந்து கூட விடலாம். நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து இதை சேர்க்க போகிறேன். இப்போ வந்து நல்லா கணக்காக வந்துட்டுது. வந்து நல்லா அவியணும். குழம்பு வந்து நல்லா கொதிக்கணும். கொதிக்கட்டுக்கும் கொதிச்சதுக்கு அப்புறம் பார்ப்போம். இப்போ பாருங்க எப்படி வந்திருக்கண்டு. நண்டு குழம்பு நல்லா சூப்பராக வந்திருக்குது. நல்லா வாசமாகவும் இருக்குது. நீங்களும் இதே போல் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. எல்லா பொருட்களையும் வந்து வறுத்துட்டு மிக்சியில் அடிச்சுட்டு குழம்பு வச்சு பாருங்க, நல்லா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து அடுப்பை நிப்பாட்டுவோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குமான்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.